வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து ஒரு செய்தி வந்து வெளிவந்துச்சு. உள்துறை செயலாளர் அமுதா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஏடிஎஸ்பி வெள்ளதுரை இருக்கார்ல, காவல்துறை அதிகாரி ஏடிஎஸ்பி வெள்ளதுரை அவர்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து பரவலாக வெளிவந்துச்சு. ஏடிஎஸ்பி வெள்ளதுரை அவர்களை பற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வீரப்பனை வந்து பிடிப்பதற்காக சிறப்பு அதிரடிப்படை வந்து உருவாக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா. அந்த சிறப்பு அதிரடிப்படையில் ஒருவராக ஏடிஎஸ்பி வெள்ளதுரை அவர்கள் இருந்தார். நிறையா என்கவுண்டர் வழக்குகள் வந்து விசாரணையில் இருக்கு ஏடிஎஸ்பி வெள்ளதுரை அவர்கள் மீது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ எதுக்காக சஸ்பெண்ட் வந்து செய்யப்பட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2013 நினைக்கிறேன், 2013 கொக்கி குமார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து போலீஸ் காவலில் இருக்கும்போது மரணம் அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கம் வந்து முன்வைக்கப்படுது. இதுல தான் இப்போ வந்து ஏடிஎஸ்பி வெள்ளதுரை அவர்கள் வந்து சஸ்பெண்ட் வந்து செய்யப்பட்டிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நாளைக்கு வந்து அவர் ஓய்வு பெறுகிறார் அப்படின்னா இன்னைக்கு வந்து அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. காவல்துறை உயர் அதிகாரிகள் ஏடிஎஸ்பி வெள்ளதுரை அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை வாபஸ் வாங்கணும், மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கிட்ட பல காவல்துறை உயர் அதிகாரிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கையை ஏற்று தமிழக அரசாங்கம் அந்த சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. சில மீடியாக்கள் என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, தன்னிச்சையாக உள்துறை செயலாளர் வந்து இந்த முடிவை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்கிட்ட டிஸ்கஷன் பண்ணாம தன்னிச்சையாக இந்த முடிவை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உள்துறை செயலாளர் அமுதா அவர்கள் மீது அதிருப்தியில இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சில மீடியாக்கள் நியூஸ் கார்டெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த டாபிக் வந்து நேற்று ஃபுல்லாக ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதமர் modi அவர்கள் கன்னியாகுமரியில தியானம் முந்தா நேற்று ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து கம்ப்ளீட் வந்து ஆயிருக்கு. இந்த 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சாப்பாடே சாப்பிடலையாம், வெறும் நீர் ஆகாரம் மட்டும்தான் வந்து சாப்பிட்ருக்காரு, அருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு வாட்டியும் எலெக்ஷன் கேம்பெயின்லாம் வந்து முடிஞ்ச பிறகு ஆன்மீக பயணமாக பிரதமர் வந்து போவார். இதை தடுப்பதற்கு திமுக காங்கிரஸ் எல்லாம் பயங்கரமாக எஃபர்ட் வந்து போட்டாங்க. கோர்ட்டுக்கு வந்து போனாங்க காங்கிரஸ், மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து அனுமதி வந்து கோரலை, பாஜக சார்பில் எந்த ஒரு அனுமதியும் கோரலை, அதனால இதுக்கு வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுகவும் டிமாண்டை முன் வச்சாங்க, காங்கிரஸும் முன் வச்சாங்க. ஆனால் கலெக்டர் சிம்பிளாக சொல்லிட்டாரு, அந்த விவேகானந்தர் மண்டபம் கவர்மெண்டுடைய கண்ட்ரோலில் இல்லை, அது தனியாருடைய கண்ட்ரோலில் வந்து இருக்கு. தனியார் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வாலண்டியரா, அதாவது தனிப்பட்ட ஒரு நிகழ்வு தானே, நான் தியானம் இருக்கிறேன் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட நிகழ்வு, ஒரு கூட்டத்தை கூட்டி விளம்பரம் பண்ணி எல்லா மக்களையும் கூப்பிட்டு வச்சு தியானம் மேற்கொண்டாலோ இல்லை வந்து ஏதாவது யோகா பண்ணாலோ இது வந்து ஒரு கட்சி சார்ந்த நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் modi அவர்கள் தனிப்பட்ட வகையில் அவர் வந்து தியானம் மேற்கொள்றாரு, modi அவர்களை வரவேற்க கட்சியினரே வர வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா அது தனிப்பட்ட நிகழ்வு அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால வந்து இதுல எல்லாம் ஆக்ஷன் எடுக்க முடியாது அப்படின்னு கலெக்டர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இப்போ வந்து வெற்றிகரமாக பிரதமர் modi அவர்களுடைய இந்த தியானம் வந்து நிறைவடைஞ்சிருக்கு.
சுவாமி விவேகானந்தர் அவர்களை நினைக்கும் போது ரொம்ப அதாவது வியப்பாக இருக்குது. இந்த கன்னியாகுமரி கடலுக்கெல்லாம் நீங்கள் போயிருந்தால் தெரிஞ்சிருக்கும். இந்த கன்னியாகுமரி திருச்செந்தூர் கடல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே இறங்கவே பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு அலைகள்லாம் ரொம்ப ஃபோர்ஸாக வரக்கூடிய இடமா இருக்கும் அந்த கன்னியாகுமரி கடல் பகுதி, கடற்கரையெல்லாம். அப்படி அந்த இடத்துல உள்ளே வந்து குதிச்சு ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் 500 மீட்டர்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பாறையில் உட்காந்து 3 நாட்கள் கடும் தவம் புரிகிறாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், எவ்வளோ பெரிய ஒரு வியப்பு பாருங்க. சுவாமி விவேகானந்தர் அவர்கள் அந்த இடத்துல வந்து தியானம் மேற்கொண்டார். சுவாமி விவேகானந்தர் அவர்களுக்கு பிறகு இப்போ வந்து நரேந்திர மோடி அவர்கள் அந்த இடத்துல 3 நாட்கள் வந்து இப்போ வந்து தியானம் வந்து மேற்கொண்டிருக்காரு. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். எப்படி புத்தருடைய வாழ்க்கையில சாரநாத் வந்து மிக முக்கியமான ஒரு இடமோ, அதே மாதிரி சுவாமி விவேகானந்தருடைய வாழ்க்கையில கன்னியாகுமரி அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான இடம். இங்கே வந்து கடுமையான தியானம் மேற்கொண்ட பிறகுதான், தவம் இருந்த பிறகுதான் சிக்காகோ வந்து போறாரு. சிக்காகோவில் அவர் பேசினது பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக ஹிந்து மதத்துடைய பெருமைகள் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து ரீச் ஆகுது. ஓகே, அந்த இடத்துல பிரதமர் மோடி அவர்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அவருடைய தியானத்தை வந்து மேற்கொண்டிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வலைபேச்சு பிஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பான். அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்களை ரொம்ப அவதூறாக விமர்சனம் பண்ணுற மாதிரி, அவதூறுபடுத்துகிற மாதிரி, இழிவுபடுத்துகிற மாதிரி மார்பிங் செஞ்ச புகைப்படங்களை வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லிட்டு பதிவாக போடுறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மோடி அவர்கள் வந்து இப்போ தியானம் மேற்கொள்கிறாரா, ஒரு பன்றி வந்து தியானம் மேற்கொள்கிற மாதிரி ஒரு மார்பிங்கில் ஒரு புகைப்படத்தை போட்டு கோ பேக் பிக் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு இழிவான ஒரு விஷயம். பிடிக்குது பிடிக்கல எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து இந்த நாட்டுடைய பிரதமர். ஓகே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் இந்த இடத்துல இருக்காரு. அந்த பதவிக்கான மரியாதையாவது குறைஞ்சபட்சம் கொடுக்கணும். அது கூட கொடுக்காம இந்த பிஸ்மி அப்படிங்கிறவெல்லாம் வந்து பதிவு போட்டிருக்கான். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கமிஷனர் அலுவலகத்தில் போய் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. காவல்துறை உரிய நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மோடிஜி அவர்களுடைய அந்த தியானம் வந்து வெற்றிகரமாக நிறைவடைஞ்சிருக்கு. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெளியான அதிரடி ரிப்போர்ட் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஒரு மகிழ்ச்சியான ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னா, 2023-24 இந்த நிதியாண்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த நிதியாண்டுடைய ஃபைனல் குவார்ட்டரில் நம்மளுடைய ஜிடிபி growth 7.8% இருக்குது. 7.8% நம்மளுடைய ஜிடிபி growth final குவார்ட்டரில். ஸோ ஓவராலாக சேர்த்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 4 குவார்ட்டர்லையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக இந்தியாவுடைய ஜிடிபி growth இந்த 2023-24 நிதியாண்டில் 8.2% இருக்குது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. நீங்கள் குவார்ட்டர் வைஸாக பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் 8.2%, செகண்ட் குவார்ட்டரில் 8.1%, தேர்ட் குவார்ட்டரில் 8.6%, ஃபைனல் குவார்ட்டரில் 7.8%. டோட்டலாக 8.2% நம்மளுடைய ஜிடிபி growth 2023-2024 நிதியாண்டில். ஸோ இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, 2022-23 நிதியாண்டில் தொழில்துறை இருக்குது பார்த்தீங்களா, தொழில்துறையுடைய வளர்ச்சி மைனஸில் இருந்துச்சு. -2.2% இருந்துச்சு தொழில்துறையுடைய வளர்ச்சி 2022-2023. இப்போ 2023-2024 தொழில்துறையுடைய வளர்ச்சி எவ்வளோ தெரியுமா? 9.9% அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கிடச்சிருக்கு, டேட்டா கிடச்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ராய்டர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இது மாதிரி சர்வே எடுக்கக்கூடிய, கருத்து கணிப்புகளை வெளியிடக்கூடிய, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட கருத்து கணிப்புகளை வெளியிடக்கூடிய ராய்டர்ஸ் போன்ற நிறுவனம் என்ன டேட்டா கொடுத்துருந்தாங்கன்னா 6.7% வந்து இருக்கும் ஃபைனல் குவார்ட்டரில் ஜிடிபி குரோத் அப்படின்னு வந்து கணிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு 7.8% வந்து உயர்ந்திருக்கு. ஸோ வாழ்த்துக்கள் மத்திய அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள். 2013 காலகட்டத்தில் எனக்கு ஞாபகம் இருக்குது, எக்கானமிக் டைம்ஸ் வந்து ஒரு பெரிய தலைப்பு செய்தியை வெளியிட்டாங்க. என்னன்னா, ரொம்ப உடையக்கூடிய எக்கானமிஸ் இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் இந்தியா வந்து 5 நாடுகளில் ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட 2013 செய்திகளை பார்த்துருப்போம். NDTV வந்து அவங்க ஒன்று போட்டிருந்தாங்க, 4.4% ஜிடிபி குரோத்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க 2013 காலகட்டத்தில். இன்னைக்கு 8.2% உயர்ந்திருக்கு. ரகுராம் ராஜன் அவர்கள் காங்கிரஸுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களோட ஒரு நேர்காணல் எடுக்கும்போது 5% கூட டச் பண்ணாது இந்தியாவுடைய ஜிடிபி குரோத்து, 5% டச் பண்ணாலே பெரிய விஷயம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ரகுராம் ராஜன் அவர்கள் சொன்ன பிறகு இங்கே திமுகவினர்லாம் பார்த்துக்கோங்க 5% கூட டச் பண்ணாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 8.2% ஜிடிபி குரோத் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய ஒரு ரெக்கார்டு. மத்திய அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள். இன்னொரு ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க யூகே சென்ட்ரல் பேங்க்ல இருந்த 100 டன் கோல்டை வந்து இப்போ வந்து இந்தியா வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. 2024 மார்ச் வரைக்கும் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய தங்கத்துடைய கையிருப்பு எவ்வளோ அப்படின்னா 822 டன் தங்கம் வந்து நம்ம கிட்ட வந்து கையிருப்பில் வந்து இருக்கு. இப்போ உலக நாடுகள் எல்லாமே தங்கத்தை வந்து அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவும் பார்த்தீங்கன்னா 822 டன் வந்து தங்கத்தை வந்து நம்ம வச்சிருக்கோம். அதில் 414 டன் வந்து வெளிநாட்டு பேங்க்ஸ்ல வந்து இருக்குது. முக்கியமாக 2019 எவ்வளோ தங்கம் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா 618 டன் தங்கம் தான் நம்ம கிட்ட இருந்துச்சு. இந்த 5 வருஷத்துல கிட்டத்தட்ட 200 டன் அடிஷ்னலாக தங்கத்தை வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ வந்து 822 டன். நார்மலாக ஒரு ஆவரேஜ் படி உலக நாடுகள் பார்த்தீங்கன்னா, வளர்ந்த நாடுகளாக இருக்கட்டும், உலக நாடுகள் பார்த்தீங்கன்னா 25லேருந்து 27 டன் தங்கத்தை வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு வருஷத்துக்கு 25லேருந்து 27 அப்படின்னா 5 வருஷத்துக்கு அப்ராக்சிமேட்டாக 120லேருந்து 130 டன் தங்கத்தை வாங்குவாங்க உலக நாடுகள். நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்ராக்சிமேட்டாக 40 டன் தங்கத்தை வந்து நம்ம வந்து அதிகமாக வாங்கிக்கிருக்கோம். அதனால தான் இந்த 5 வருஷத்தில் 200க்கும் அதிகமான டன்ஸ் வந்து நம்மளுடைய அந்த கஜானால ஆட் ஆயிருக்கு. ஓகே, 2019 618 டன்னு, 2024 822 டன் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியான ரிப்போர்ட்ஸ் இதெல்லாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.